கோழிக்கொடியன் அடிபணியாமல் குவலயத்தே வாழக் கருதும் மதியிலிகாள் உங்கள் வல்வினை நோய் ஊழிற் பெருவலி ஒண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழப் புதைத்து வைத்தால் வருமோனும் அடிப்பிறையே.
பொருள்: சேவலைக் கொடியாக உடைய திருமுருகப் பெருமானது திருவடிகளை வணங்காமல் இவ்வுலகில் வாழ்வதற்கு நினைக்கின்ற அறிவில்லாதவர்களே, உங்களுடைய வலிய தீவினையால் உண்டாகும் நோயாகிய ஊழனது பெரிய வலிமையானது செல்வத்தை அனுபவிக்க விடுவதில்லை. உங்களுடைய செல்வம் முழுவதையும் மண்ணில் ஆழமான குழியில் புதைத்து வைத்தீர்களாயினும் உங்கள் உயிர் உடலை விட்டு நீங்கும்போது அந்தச் செல்வம் உங்கள் காலடியை பின்தொடர்ந்து வருமோ?